நல்லா பீப்பை வாஷ் பண்ணி அது கூட கரம் மசாலா, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள், போதுமான சால்ட்டு, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே குக்கரில் நல்லா அவிச்சு எடுத்துடலாம். ஒரு பத்து விசில் போல் விட்டு எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை இதோட சேர்த்து இதை நல்லா ஒரு பத்து விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா பீப்பை ஏற்கனவே நல்லா குக்கரில் போட்டு நல்லா குக் பண்ணியாச்சு. ஒரு பாத்திரத்தில் நல்லா ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணி அது கூட இந்த மசாலா ஐட்டத்தை ஆட் பண்ணிக்கிங்க. அது கூட கட் பண்ண வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிங்க. இதை நல்லா வதக்குங்க. நல்லா ப்ரௌன் கலர் மாறுற வரைக்கும் இதை நல்லா வதக்குங்க. வெங்காயம் வந்தோம், அது கூட தக்காளி, பச்சை மிளகாய் இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. அது கூட கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, புதினா தழை இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு.
நல்லா ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு ஸ்பூனு ரெட் சில்லி, ஹோம்மேடு மசாலா தூள், மட்டன் மசாலா தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. இதை போட்டு நல்லா வதக்குங்க. அந்த வெங்காய தக்காளி கூட நல்லா மசாலா கிரேவியை நல்லா இதை போல் நல்லா வதக்குங்க. இப்போ குக்கரில் வேக விட்ட அந்த பீப்பை ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே சால்ட்டு பீப்பு வேக விடும்போது போட்டாச்சு. இப்போ போதுமானது போட்டுக்குங்க. போட்டு டெஸ்ட் பண்ணிக்கிங்க. ஒரு லெமன் எடுத்து ஒரு அரை லெமன் எடுத்து பிழிஞ்சு ஊற்றிக்கிங்க. இதை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நல்லா குக் பண்ணுங்கள். நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு சூப்பரான பீப் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா காரஞ்சாரமான பெப்பர் பீப் கிரேவி.